ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம். ஓம் சரவணபவ. வரும் Feb-26 தேதி மகா சிவராத்திரி. இந்த காவி நிற மூட்டையை உங்கள் வீட்டில் நிலைவாசலில் கட்டி விடுறது மூலமாக உங்கள் குடும்பத்துக்கே நல்லது மட்டும் நடக்கும். பணம் சம்மந்தப்பட்ட எல்லா பிரச்சனைகளும் ஒரு முற்றுப்புள்ளிக்கு வரும். அது என்ன மூட்டை, அது எப்படி தயார் செய்யணும் அப்படிங்கிறத பார்க்குறதுக்கு முன்னாடி இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா தொடர்ந்து இந்த மாதிரி அப்டேட் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆல் பெல் சிம்பலையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த மூட்டையை பற்றி தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். வருஷத்தில் ஒரு நாள் வரக்கூடிய முக்கியமான விரத நாட்களில் ஒன்று. இந்த நாளில் எல்லா சிவாலயங்களையும் சிவபெருமானுக்கு இரவு நேரத்தில் சிறப்பு பூஜைகள் நடக்கும். அதுவும் 4 கால பூஜைகள் நடக்கும். குலதெய்வம் தெரியாதவங்க சிவபெருமானையே குலதெய்வமாக பாவித்து வழிபடுறதும் வழக்கமான ஒன்று தான். மகா சிவராத்திரி அன்னைக்கு சிவபெருமானை வணங்குறதுக்காக 33 முக்கோடி தேவர்களையும் சிவாலயங்களுக்கு வருவதாக ஒரு ஐதீகம். அந்த சமயத்தில் நாமும் சிவ வழிபாட்டில் ஈடுபட்டால் எல்லா அருளாசியும் நமக்கு கிடைக்கும். அதனால தான் மகா சிவராத்திரி அன்னைக்கு சிவ வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறது ஒரு முக்கியமான ஒரு ஐதீகம் இருக்குது. ஒரு மாதமும் தேய்பிறை சதுர்த்தி, சிவனுக்குரிய ராத்திரி சிவராத்திரி, அது மகா மாதம், அதாவது மகா சிவராத்திரி. இந்த மகா சிவராத்திரின்னு அழைக்கிறோம். பொதுவாக இந்த சிவராத்திரி அன்னைக்கு ஒரு வருடம் பிப்ரவரி மாதத்திலேயோ மார்ச் மாதத்திலேயோ வரும். அதாவது குளிர்காலத்தோட இறுதியாகவோ கோடை காலத்தின் துவக்கமாகவும் இந்த மகா சிவராத்திரி அமையும் அப்படிங்கிறது வழக்கமாக இருக்கக்கூடிய ஒன்று தான். வாழ்க்கையில் இருக்கக்கூடிய இருள், தடை இதெல்லாம் நீங்கி இரவு முழுக்க கண் விழித்து சிவபெருமானை நினைத்து தியானம் செய்வதற்காக ஒரு அற்புதமான ராத்திரி தான் இந்த சிவராத்திரி. சிவனுடைய லிங்கபுரம் மாதிரியான எல்லா இடத்துலையும் மகா சிவராத்திரி அன்னைக்கு தான் சிவபெருமான் திருத்தாண்டவம் நடனமாடி உயிர்களை படைக்கிறது, அப்புறம் அழிக்கிறது, சக்தி வாய்ந்த தெய்வீக தன்மையை வெளிப்படுத்துகிறதா ஒரு ஐதீகமே இருக்குது. இப்படி மகா சிவராத்திரிக்கான சொல்லிக்கொண்டே போகலாம். Feb-26 தேதி காலை 10 to 10:18 நிமிஷம் ஆரம்பிக்குது. சதுர்த்தி திதி Feb-27 இரவு 8 மணி வரைக்கும் இருக்குது. அப்போ Feb-26 தேதி தான் நீங்கள் கண் விழிக்கணும். சிவாலயம் Feb-26 தேதி மாலை 6 மணிக்கு மேலே ஆரம்பித்து பூஜைகள் Feb-27 தேதி காலை 6:30 மணிக்கு 4 கால பூஜைகள் நடக்கும். மகா சிவராத்திரி அன்னைக்கு கண் விழிக்க முடிஞ்சவங்க இரவு முழுக்க விழித்து சிவநாமங்களை உச்சரித்து சிவனை தவிர வேறு எந்த எண்ணங்களையும் நினைவில் இல்லாத அளவுக்கு பார்த்துக்கிட்டு நீங்கள் வழிபாடு செய்யுங்க. மகா சிவராத்திரிக்கு அப்புறமா உங்களுக்கு வரக்கூடிய எல்லா விஷயங்களும் நல்லதே அமையும். சில பேருக்கு இரவு முழுக்க கண் விழிக்கணும் அப்படின்னா அதுக்கு உடலும் நேரமும் ஒத்துழைக்காது. அதே மாதிரி 4 கால பூஜை அப்படிங்கிறது கலந்துக்கணும் ஆசை இருக்கும். அப்படி கலந்துக்க விருப்பம் இருக்கிறவங்க கண்டிப்பாக வந்து அதில் கலந்துக்கோங்க. இந்த நேரத்தில் தான் வந்து பார்வதி தேவி சிவபெருமானை வணங்கி இருக்காங்க. அதாவது இரவு 12 மணியிலிருந்து விடியற்காலை 3 மணி வரை இருக்கக்கூடிய நேரம் வந்து மூன்றாம் கால பூஜை. அதாவது 12 மணியிலிருந்து 12:50 வரையிலான நிமிஷத்தில் நீங்கள் சிவபெருமானை வணங்கும் போது அப்படியே நீங்கள் நினச்சதை வாரி வழங்கிடும். சரி, இது போக நாம் ஒரே ஒரு மூட்டை இருக்குல்ல, இந்த ஒரு மூட்டையை நீங்கள் உங்கள் கையால் தயார் செய்து உங்கள் வீட்டோட நிலைவாசலில் நீங்கள் கட்டி தொங்க விடணும். இந்த மூட்டையை தயார் செய்வதற்கு பயன்படுத்தக்கூடிய பொருட்கள் உங்கள் வீட்டில் தினமும் நீங்கள் இயல்பாக பயன்படுத்தக்கூடிய பொருட்கள் தான். இதுக்கு புதுசாக எந்த பொருளையும் கட்டாயம் கிடையாது வாங்கணும்னு. இதில் சில பொருட்கள் இருக்கலாம், இல்லாமையும் இருக்கக்கூடிய பொருட்களை மட்டுமே தயார் செய்து கூட மூட்டையை தயார் செஞ்சுக்கோங்க. அதனால் கட்டாயம் இந்த காவி நிற துணி தேவைப்படும். நாம் ஏன் இந்த காவி நிற துணியை பயன்படுத்துகிறோம்னா, சிவபெருமானுக்கு உரிய நிறங்களில் நிறைய இருக்குது. அதில் சிவபெருமான் காவி நிரம்பி பிரியர், அதே மாதிரி வெண்மை பிரியர். இன்னொரு பக்கம் ஆழகால விஷத்தை உண்டதால் நீலகண்டன் பெயரே இதற்கு. அதனால் சிவபெருமானுக்கு நீல நிறமும் உகந்த நிறம்தான். இந்த மூன்று நிறங்களில் தெய்வீகத்துக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய நிறம் வந்து காவி. நிறங்களில் முக்கியமான ஒன்று இந்த காவி தான். அப்பேற்பட்ட சக்தி வாய்ந்த இந்த காவி நிறம் துணி ஒன்று ரொம்ப பெருசாக இருக்கும் அப்படின்ற அவசியம் இல்லைங்க. ஒரு உள்ளங்கை அளவு துணி இருந்தால் போதும், மூட்டையை தயார் செய்தால் போதும். அது ஒரு எலுமிச்சை அளவு வந்து காவி நிற துணி அப்படின்னா கூட போதுங்க. காவி துண்டோ இருக்கும், அதே மாதிரி அதையும் பயன்படுத்தலாம். குடும்பமான அளவுக்கு பழசை முடிஞ்ச அளவுக்கு பயன்படுத்தாதீங்க. இந்த வழிபாட்டிற்கு ஏற்றதாக இருக்கும். சரி, காவி துணியை ஒரு பக்கம் எடுத்துட்டீங்க. என்னென்ன பொருட்கள் வைக்கணும்? சிவபெருமானுக்கு உகந்த பொருட்கள்லாம் நிறைய இருக்குது. அதில் முதல் முக்கியமான பொருள் ஒரே ஒரு ஸ்பூன் விபூதி எடுத்துக்கோங்க. விபூதினா திருநீர். திருநீர் எல்லா வீடுகள்லையும் இருக்கக்கூடிய ஒரு பொருள். புதுசாக வாங்கணும் கட்டாயம் கிடையாது. ஒரு ஸ்பூன் அப்படிங்கிறது போதும், பயன்படுத்தினாது போதும். பூஜை அறையில் மாலை ஒரு 6-7 மணிக்கு 26ஆம் தேதி மகா சிவராத்திரி அன்னைக்கு மாலை ஒரு 6-7 மணிக்கு மேலே வீட்டோட பூஜை அறையில் சின்னதாக ஒரு தட்டு மேலே நீங்கள் தயார் செய்து வைக்கக்கூடிய இந்த காவி நிற துணி இருக்கு இல்லைங்களா, அதை விரித்து வச்சுக்கோங்க. அதில் ஒரே ஒரு ஸ்பூன் விபூதியை போடணும். அந்த விபூதிக்கு சொல்லக்கூடிய திருநீரை போடணும். ஓம் நமச்சிவாயான்னு சொல்லிக்கிட்டே அதில் வந்து போடுங்க. ஒரு முக்கியமான பொருளாக வைக்கணும். அது சிவபெருமானோ இன்னொரு அடையாளமாக இருக்கக்கூடிய வில்வ இலை. வில்வ இலையோட மகிமைகள் பற்றி பல வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அதே மாதிரி நாம் தெரிஞ்சோ தெரியாமலோ செய்யக்கூடிய பாவங்கள் விரட்டி அடிக்கக்கூடிய பிரதோஷ சிவபெருமானுக்குரிய வில்வ இலையை அர்ச்சனை பண்ணோம் அப்படின்னா தோஷங்கள் எல்லாம் விலகும். அதுவும் வில்வ இலையை மகா சிவராத்திரி மாதிரி சிவபெருமானுக்குரிய நாட்களில் நம்ம வழிபாட்டுக்கு தாந்திரீக பயன்பாட்டிற்கு அதோட சக்தி நிறைந்தது ஒரே ஒரு இலை வில்வ இலை எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்ததாக ஒரே ஒரு மலர் வந்து சில வீடுகளில் கிடைக்கலாம், கிடைக்கிறவங்க மலர் பயன்படுத்திக்கோங்க. சங்கு மலர், இது நீல நிறம் அல்லது வெள்ளை கலரில் சிவபெருமான் வழிபாட்டுக்கு ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு மலர். கிடைச்சா அதை பயன்படுத்திக்கிங்க. சங்குப்பூ வந்து ரொம்ப பிரியமான ஒரு மலர் சிவபெருமானுக்கு. அடுத்ததாக ஒரே ஒரு சில்லறை நாணயம். இந்த சில்லறை நாணயம் அப்படிங்கிறது நீங்கள் சிவபெருமானுக்காக காணிக்கையாக வைக்கிறதுக்காக. இப்போ வைத்திருக்கக்கூடிய பொருட்களை சில பொருட்கள் இருக்காது, இதில் இருக்கக்கூடிய பொருட்கள் ஆனால் குறைந்தது 3 பொருட்களாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இதில் நீல நிற அந்த சங்குப்பூ இல்லைன்னா கூட பரவாயில்ல, மீதி மூன்றையும் ஓம் நமச்சிவாயா அப்படின்னு நீங்கள் சொல்லி பூஜையில் சிவபெருமான் ஃபோட்டோ கூட இருந்துச்சுன்னா அது முன்னாடி வச்சு ஓம் நமச்சிவாயா ஓம் நமச்சிவாயா அப்படின்னு சிவபெருமானை உங்கள் வீட்டில் உள்ள எல்லா கஷ்டங்களும் விலகி ஓடணும் அப்படிங்கிறத மூட்டையாக தயார் செய்து பூஜை பண்ணுங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் விளக்குகள் எல்லாம் வந்து குளிர வச்சதுக்கப்புறம் மகா சிவராத்திரி இரவு ஆரம்பிக்கிறதுல Feb-26 தேதி இரவுக்குள்ளே நீங்கள் எப்போ வேணாலும் இந்த மூட்டையை நிலைவாசலில் கட்டணும். அதில் வெளியே இருந்து நீங்கள் வந்து பார்க்குற மாதிரி மூட்டையில் மற்றவங்களுடைய பார்வை விழுவுற மாதிரி மூட்டையை கட்டி தொங்க விட்டுருங்க. சீக்கிரம் கெட்டு போகாது. மாதத்தில் ஒரு முறை வரக்கூடிய சிவராத்திரி அன்னைக்கு, மற்ற மாதங்களில் வரக்கூடிய சிவராத்திரி இந்த மாதிரி பிரித்து பார்த்து பழைய பொருட்களை எடுத்து கால் படாத இடத்துல வந்து விட்டுடுங்க. மூட்டையை மறுபடியும் தயார் செய்து அந்த இடத்துலையே வந்து மாட்டிடுங்க. இவ்வளவு தாங்க. இது செய்ய உங்களுக்குள்ள சிவ கடாட்சம் அப்படிங்கிறது வந்து கிடைக்கும். உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய கெடுதல்கள் தானாக ஓடிவிடும். அதே மாதிரி பணம் உங்களை தேடி தானாக வந்து வந்து சேரும். நல்லதே நடக்கும். பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் காணாமல் போகும் அப்படிங்கிறதுல மாற்றம் கிடையாது. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.